நுண்ணறிவு சோதனையில் அதற்கு அடுத்ததாக செயர் சோதனைகள், பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட். செயர் சோதனை, பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட். இந்த பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட்டில் முதல்ல கட்டக்கோல சோதனை அல்லது கனசதுர வடிவமைப்பு சோதனை பாருங்க. Block building test or cube construction. Cube construction இந்த சோதனை மொழியறிவு அற்றவர்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய சோதனையாக நம்ம பார்க்குறோம். இப்போதும் நம்ம என்ன பண்ணோம்னா, திருவிழா காலங்களில் குழந்தைங்களை இட்டுட்டு போகும்போது இந்த க்யூபு வந்து நம்ம வாங்கி தருவோம். குழந்தைங்க அழகாக அந்தந்த சேஃபுக்கு கலருக்கு தகுந்தவாறு மாற்றி நான் வின் பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்ப என்தியாசியாஸ்டிக்காக அவங்களுடைய எக்ஸ்ப்ரெஷனை வந்து வெளிப்படுத்துவாங்க. அது என்ன அப்படின்னாக்கா லைக் இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவு பயன்படுத்தக்கூடிய ஒரு திறனாகத்தான் நம்ம பார்க்குறோம். இரண்டாவதாக மெரில் பால்மர் கட்டச் சோதனை, Merrill Palmer block building test. ஸ்பெசிஃபிக்காக முதல்ல என்ன பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா கனசதுர வடிவமைப்பு சோதனை. ஜென்ரலாக அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணவருடைய நேம் இல்லாமல் பிளாக் பில்டிங் டெஸ்ட்டு. அப்போ block building test or cube construction test to assess intelligence, அதை நம்ம தெளிவாக எடுத்துக்கிறோம். இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவை அளவிடுவதற்கான சோதனையாக நம்ம block building or cube construction என்றதை பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது மெரில் என்பவர், மெரில் ஃபார்மர். சில சமயங்களில் பால்மர் அப்படின்னு கொடுப்பாங்க, சில சமயங்களில் ஃபார்மர், எல்ல வந்து சைலண்ட்டில் அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணலாம். அடுத்து Merrill Palmer block building test, கட்டக்கோல சோதனை. அதற்கடுத்தும் கட்டக்கோல சோதனை கோ என்பவர், KOH, KOH கோஸ், கோவின் கட்டக்கோல சோதனை. அப்போ கோவின் கட்டக்கோல சோதனை ஃபெமிலியராக பயன்படுத்தப்படக்கூடிய சோதனையாக நம்ம பார்க்குறோம். செயற் சோதனையில் எடுத்துக்காட்டாக பிஎட் படிக்கும்போது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் பயாலஜிக்கல் சயின்ஸில் 40 ஆசிரியர்கள் சேர்ந்துருக்காங்கன்னா, 40 ஆசிரியர் மாணவர்கள் சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த 40 பேருக்கும் ஒரே நேரத்தில் நுண்ணறிவை கண்டுபிடிப்பதற்காக கோவின் கட்டக்கோல சோதனை பயன்படுத்தப்படுகிறது. அந்த கோவின் கட்டக்கோல சோதனையில் எவ்வாறாக வரைபடம் இருக்கிறதோ அதற்கேற்ற மாதிரி இந்த கட்டையினுடைய வண்ணங்களை திருப்பி எவ்வளோ வேகமாக அல்லது விரைவாக சோதனையை முடிக்கிறோமோ அதன் அடிப்படையில் அவருடைய நுண்ணறிவு குறிப்பிடப்படும். அந்த நுண்ணறிவு வந்து சராசரி நுண்ணறிவாக இருக்கலாம், அல்லது சராசரிக்கு மேம்பட்ட நுண்ணறிவாக இருக்கலாம், அல்லது நுண்ணறிவு குறைந்து காணப்படக்கூடியதாகவும் இருக்கலாம். அதற்கு அடுத்ததாக ஆசிரியர்களே நகர்த்தல் சோதனை.
அலெக்சாண்டரின் பாஸ் அலாங் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம், நகர்த்தல் சோதனை. இந்த இடத்துல பேரலல் டெஸ்ட்டுன்னு இங்கிலீஷில் டைப் ஆகிருக்கு, அது தவறு, நீங்கள் அதை கரெக்ஷன் பண்ணிவிடுங்க. Pass along, PASS ALONG, PASS ALONG, pass along test. இங்கிலீஷில் பாஸ்
சார், நீங்க ஷேர் பண்றீங்களாங்க சார்?
சார்
மெட்டீரியல் ஷேர் பண்றீங்களா நீங்க?
அது உங்களுக்கு அது அந்த ஷேர் பண்ணுறது தெரியல, ஆனால் உங்களுக்கு Madam வந்து மெட்டீரியல் அனுப்பிச்சிட்டாங்க தானே?
Yes sir.
மேடம் நான் எல்லாருக்கும் அனுப்பிட சொல்லிட்டேன்.
இல்லைங்க சார், எனக்கு வரல, அதான். சரிங்க சார், நான் கேட்டுக்கிறேன் மேம்கிட்ட.
ஓகே, அலெக்சாண்டரின் நகர்த்தல் சோதனை. இப்போ நமக்கு டெட்டு பிஜிடிஆர்பியில் பிளாக் டிசைன் டெஸ்ட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது யார், யார் டிசைன் பண்ணது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது அந்த பிளாக் டிசைன் டெஸ்ட்டு ஆப்ஷனில் அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா கோ, அலெக்சாண்டர், அதுக்கடுத்து கட்டார்டு, டியில் பார்க்கும்போது பின்டர்ன் அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுக்கும்போது நீங்கள் கோவை சூஸ் பண்ணுங்கள். சில சமயங்களில் கட்டக்கோல சோதனையை வடிவமைத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு வடிவமைத்தவர்கள்னு சொல்லிட்டு மெரிலு கோ கொடுத்து ஏ அண்ட் பி அப்படின்னு கொடுக்கலாம். மெரில் என்பவரும், மெரில் பாமர் அல்லது பால்மர் என்பவரும், அதுக்கடுத்து கோ என்பவரும், இவர் இருவரும் இணைந்து தனித்தனியாகவே இவர் இருவரும் நுண்ணறிவு சார்ந்த செயற் சோதனையில் அப்படின்னா மொழியறிவு அற்ற அல்லது ஆங்கிலம் படிக்க தெரியாதவர்களுக்காக நுண்ணறிவு சோதனையை குழுவாக மேற்கொண்டார்கள். அதற்கடுத்ததாக அலெக்சாண்டர் நகர்த்தல் சோதனை. இதை நீங்கள் பார்த்துருக்கலாம். திருவிழாங்களில் நீங்கள் போனீங்கன்னாக்கா உள்ளே வச்சிருக்கக்கூடிய கட்டையை நம்ம எடுக்கக்கூடாது. ஆனால் படங்கள் வந்து வெவ்வேறு நிறங்களில் படம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் உள்ளேயும் கட்டைகள் வந்து வைக்கப்பட்டிருக்கும். அந்த கட்டை எப்படி வச்சுருக்கணும்னா இப்படி வச்சுருப்பாங்க. இந்த கட்டையை நம்ம என்ன பண்ணோம்னா உள்ளேருந்து வெளியே எடுக்கக்கூடாது. இந்த பாக்ஸ்குள்ளார இருக்கக்கூடிய இந்த பிளாக்குங்களை, இந்த கட்டைகளை தனித்தனியாக பல வண்ணங்களில் இருக்கும். இதை வெளியே எடுக்காமல் வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பிக்சரை பார்த்து இதை நகர்த்தணும். அப்படி நகர்த்தும் எவ்வளோ வேகமாக சரியான அந்த வண்ண அட்டைகளுக்கு தகுந்தவாறு இவற்றை நம்ம நகர்த்தி முடிக்கிறோமோ அது அவர்களுடைய நுண்ணறிவை கண்டுபிடிக்கக்கூடிய சோதனையாக அலெக்சாண்டர் வடிவமைத்தார். அதனால் ஆசிரியர்களே, pass along test, who was designed or constructed pass along test அப்படின்னு கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் ஆல்பர்ட் பீனி, பியில் வெக்ஸ்லர், சியில் டெர்மனு, டியில் அலெக்சாண்டர் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா டி ஆப்ஷன் சரியானது. ஏன்னா அலெக்சாண்டர் தான் அதை கண்டுபிடிச்சாரு. இது மட்டும் இல்லாமல் துறைகளில் பயன்படுத்தக்கூடிய கட்டக்கோலை சோதனை, அதுக்கடுத்து சாங் குயின் பலக சோதனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து கட்டார்டு சோதனை வந்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக ஆசிரியர்களே, இந்த இடம் பிஜிடிஆர்பி தென் டெட் எக்ஸாமில் கேட்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, தரம்படுத்தப்பட்ட நுண்ணறிவு சோதனையில் செயற் சோதனையை கேட்குறாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக தனிநபருக்கான செயற் சோதனையில் தரம்படுத்தப்பட்டது எண் வீச்சு சோதனையாக இருக்கலாம், அல்லது நகர்த்தல் சோதனையாக இருக்கலாம், அல்லது படங்களை நிரப்பு சோதனையாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம படிச்சிருந்தோம். சரிங்களா? இப்போ நமக்கு தொகுதி சோதனையில் செயர் சோதனை அப்படின்னு பார்க்குறோம். வெர்பல் டெஸ்ட்டு, நான் வெர்பல் டெஸ்ட்டு, மொழி சோதனை, மொழியில்லா சோதனை. மொழி சோதனை மற்றும் மொழியில்லா சோதனை தனிநபருக்கு செய்கிறாங்க. அதே மாதிரி மொழி சோதனை மற்றும் மொழியில்லா சோதனை குழுவுக்கும் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிளியராக how to assess or measurement of intelligence among the people. மாணவர்களிடையே எவ்வாறாக நுண்ணறிவு அளவிடப்படுகிறது அப்படின்னா, ஒன்று தனிப்பட்ட மாணவனை நேருக்கு நேர் அமரச் செய்து அந்த குழந்தைக்கு வெர்பல் டெஸ்ட்டோ நான் வெர்பல் டெஸ்ட்டோ நம்ம கண்டக்ட் பண்ணலாம். அப்படி இல்லையா, ஒரு ஹோல் கிளாஸ் ரூமில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஒரே நேரத்தில் சொற்சோதனையோ செயற் சோதனையோ, verbal test or non verbal test நம்ம கொடுத்து கண்டக்ட் பண்ணலாம். எக்ஸாம்பிள், இப்போ வெர்பல் டெஸ்ட்டு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆர்மி ஆல்ஃபா டெஸ்ட்டை நம்ம வெர்பல் டெஸ்ட்டு அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். சரிங்களா? அதற்கு அடுத்ததாக இப்போ தரம்படுத்தப்பட்ட நுண்ணறிவு செயற் சோதனை ஸ்டாண்டர்டைஸ்டு இன்டெலிஜென்ட் டெஸ்ட்டில் பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஒன்று பின்ட்னர் பேட்டர்சன் செயற் சோதனை அடுக்கு, பின்டர் பேட்டர்சன் ஸ்கேல் அப்படின்னு சொல்லுவோம். இவருடைய ஸ்கேல் யாருக்காக உருவாக்குனாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கூட நம்ம தொகுதி சோதனையில் ஒரு குறை என்னன்னாக்கா, ஸ்பெஷல் சில்ட்ரன், சிறப்பு வாய்ந்த குழந்தைகளுக்கு அளவிடப்படுறதுன்றது கடினம் அப்படின்னு தான் நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் இங்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பின்ட்னர் அண்டு பேட்டர்சன் என்ன பண்ணாருன்னா, காது கேளாத ஹியரிங் இம்பேர்டு சில்ட்ரன், அடுத்து வாய் பேச இயலாத குழந்தைகளுக்காக சோதனையை வடிவமைத்தார். நெக்ஸ்ட்டு கோலின்ஸ் ட்ரெவர் செயற் சோதனை, ஆர்த்தர் செயற் சோதனை, அடுத்து பேட்டியா செயற் சோதனை அடுக்கு. இந்தியாவில் யாருடைய சோதனை பிரபலமாக இருக்கிறது? பெரும்பாலும் இப்போது மெட்ரோபாலிட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிட்டிலாம் இருக்குல்ல, டெல்லியாக இருக்கலாம், மும்பையாக இருக்கலாம், கொல்கத்தாவாக இருக்கலாம், சென்னையாக இருக்கலாம், பெங்களூராக இருக்கலாம், ஹைதராபாத்தாக இருக்கலாம். இது மாதிரியான பெருநகரங்களில் நுண்ணறிவு சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. அந்த நுண்ணறிவு சோதனையில் பேட்டியா செயற் சோதனை அடுக்கு நம்ம இந்தியாவில் இவருடைய சோதனை தான் பிரபலமாக பயன்படுத்தப்படுகிறது. அப்போது கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம இந்திய மாணவர்களுக்கு ஏற்ற முறையாக கீழ்கண்ட ஒருவரின் சோதனை மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் பின்டர் பேட்டர்சன் ஸ்கேலு, பியில் வந்து ஆர்த்தர், சியில் வந்து பேட்டியா, டியில் வந்து அலெக்சாண்டர் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நீங்கள் பேட்டியா அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள் சார். இப்போ இந்த பேட்டியா செயர் சோதனையில் மொத்தம் 5 இருக்குது. பேட்டியா செயர் சோதனையில் மொத்தம் எத்தனை சோதனைகள் இருக்குது அப்படின்னா 5 இருக்குது. அந்த 5இல் ஒன்று என்ன சார்னா அலெக்சாண்டரின் நகர்த்தல் சோதனை. Alexander pass along test, pass along, Alexander pass along test, இது ஃபஸ்ட்டும். அடுத்து கட்டக்கோல சோதனை. ஸ்பெசிஃபிக்காக கட்டக்கோல சோதனையில் எந்த சோதனை சார்னா யாருடைய சோதனைனா கோவின் கட்டக்கோல சோதனை, KOH, Ko block design test, Ko block design test இதில் இருக்கிறதாகவும், அதற்கு அடுத்ததாக பட நிரப்பு சோதனை, picture completion test, picture completion test PCT அப்படின்னு சொல்லுவாங்க. பிசிடி பிக்சர் கம்ப்ளீஷன் டெஸ்ட், பட நிரப்பு சோதனை. அடுத்து படம் வரையும் சோதனை இல்லை picture drawing test, picture drawing test PDT அப்படின்னு சொல்லுவாங்க. அது இருந்ததாகவும், அதுக்கு அடுத்ததாக உடனடி நினைவு குறியீட்டு சோதனை, உடனடி நினைவு குறியீட்டு சோதனை, immediate memory, assessment of immediate memory, assessment of immediate memory, உடனடி நினைவை அளவிடுவதற்காக நுண்ணறிவு சோதனை பயன்படுத்தப்பட்டது. அப்போ ஆசிரியர்களே இங்கேயும் எப்படி திரும்ப கேட்கலாம், இந்த 5 சோதனைகள் இருக்குல்ல, இந்த 5 சோதனையில் இவர் வடிவமைத்த சோதனைகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன சொல்ல வாய்ப்பு? நம்ம லிங்க்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் என்ன சரியான விடைன்னு சொல்ல முடியுமா? வேணா ஆப்ஷன் சொல்கிறேன். Option A 2, option B 3, option C 5, option D 6. என்ன ஆன்சராக இருக்கலாம்?
5.
ஓகே சார், எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா 5 என்பது சரியானதுன்றீங்க.
5.
ஆனால் கரெக்டான ஆன்சர் 3 சார். அது எப்படி சார் நீங்கள் 3 அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இருக்குல்ல சார், நகர்த்தல் சோதனை வடிவமைத்தது அலெக்சாண்டர், பேட்டியா கிடையாது. அடுத்து கட்டக்கோல சோதனையை வடிவமைத்தது கோ.
அதனால் நீங்கள் மெட்டீரியலில் கோவின் அப்படின்றத முன்னாடி போட்டுங்க. அது பிரிண்டிங் மிஸ்டேக்கு. உங்கள் கையில் மெட்டீரியல் இருக்கும், கோவின் கட்டக்கோல சோதனை. அதனால் ஆசிரியர்களே, நகர்த்தல் சோதனையை வடிவமைத்தது அலெக்சாண்டரு. அதுக்கடுத்தது கட்டக்கோல சோதனையை வடிவமைத்தது யாருன்னா கோ. மீதம் இருக்கக்கூடிய மூன்று சோதனை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சார் பேட்டியா உருவாக்குனது. ஆனால் பொதுவாக கேட்கும்போது பேட்டியா செயற் சோதனை அடுக்கில் காணப்படக்கூடிய சோதனைகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னாக்கா 5ன்னு சொல்லுங்கள். அதுக்கு அடுத்து பேட்டியாவால் உருவாக்கப்பட்ட சோதனை அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஏன்னா நம்ம லாஸ்ட்டு டெட் எக்ஸாமில் 2022இல் நடந்த டெட் எக்ஸாமில் இந்த கொஸ்டின் கேட்டாங்க. அதனால் எப்படி வேணாலும் கேட்கலாம். அதனால் ஆசிரியர்களே, கம்ப்ளீட்டாக நம்ம டெஸ்ட்டை வந்து முடிச்சிட்டோம் சார். நீங்கள் கன்ஃபியூஸே ஆக வேண்டாம். நம்ம இன்டெலிஜென்ட் டெஸ்ட்டு அப்படின்னா there are two types. One is the individual test, another one group test. இல்லை, தனிநபருக்கான சோதனை, அதுக்கடுத்து குழுவுக்கான சோதனை. அடுத்து என்ன சார்னா, தனிநபருக்கான சோதனையில் மொழி சோதனை, மொழியில்லா சோதனை. அதுக்கடுத்தது குழு சோதனையில் மொழி சோதனை, மொழியில்லா சோதனை. சரிங்களா? இப்போ தனிநபருக்கான வெர்பல் டெஸ்ட், மொழி சோதனை அப்படின்னு பார்க்கும்போது யாரை நம்ம பார்க்குறோம்? ஆல்பர்ட் பீனே, தென் பீனே சைமன், அதுக்கடுத்து டெர்மன். இவங்களுடைய டெஸ்ட்லாம் நம்ம என்ன சொல்கிறோம்னா இண்டிவிஜுவல் டெஸ்ட்டு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் வேக்ஸ்லர் அடல்ட் இன்டெலிஜென்ஸ் ஸ்கேல் அப்படின்னு படித்தோம். இவருடைய ஸ்கேல் என்ன சார்னா verbal as well as the non verbal, மொழி மற்றும் மொழியில்லா சோதனை. இந்த சோதனை யாருக்கு செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா ஆப்ஷன்